ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் இருபத்தி ஆறு. ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் கதை வந்து போய்கிட்டு இருக்கு. குரு சரித்திர கதை நம்ம எல்லாரும் கேட்டுட்ருக்கோம். தொடர்ந்து சாயோட வழிகாட்டுதலோட நல்ல முறையில் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் மன நிறைவோடு இந்த கதைகளை எல்லாம் நாமதாரகனாக ஒரு சாதாரண ஒரு பக்தனாக இருந்து குரு பக்தினா என்ன அப்படிங்கிறத நாள்தோறும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீ பாத வல்லபருக்கும் அடுத்த அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அவதரித்து அவங்க இந்த உலகிற்கு என்னென்ன போதனைகள் செஞ்சாங்க, என்னென்ன அற்புதங்கள்லாம் அவரால் நிகழ்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு பிராமணனுக்கு, அதாவது போன உடனே ஒரு குருக்கிட்ட போன உடனே எல்லா ஞானங்களையும் பெற்றணும், உடனே அதிசயம் நடக்கணும், உடனே எனக்கு எல்லாமே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு சாதாரண நம்மள மாதிரியான ஒரு ஆள், பொறுமை வந்து இல்லை. பொறுமை இல்லாததுனால அவன் வந்து குருவை விட்டு வந்துடுறான். போன உடனே எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கல, குரு வந்து என்கிட்ட வேலை மட்டும் வாங்கிக்கிட்டாரு, ஆனால் எனக்கு தேவையானதை அவர் செஞ்சு கொடுக்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களை பார்த்ததுக்கப்புறம் அவன் செய்த தவறை வந்து உணர்றான். குருவும் அவனுக்கு வந்து போதனைகள்லாம் செஞ்சு சொல்கிறாரு, நீ எவ்வளோ பெரிய தவறு செய்துட்ட அப்படின்னு அவனோட அறிவு கண்ணை வந்து திறக்கிறாரு. அவனுக்கு அப்போ தான் புரியுது நம்ம எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுருக்கோம் அப்படின்னு. அவன் குருக்கிட்ட மன்றாடி கேட்குறான். நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள்ட்ட கேட்டு குரு பக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கிறான். அவரும் அதற்காக ஒரு சில கதைகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. துவாபர யுகத்தில் தௌமியர் என்ன செஞ்சார், அதாவது தன்னோட சீடர்களுக்கு எப்படி ஞான உபதேசம் வழங்கி அவங்களுக்கு வந்து அருளும் ஆசியும் பொழிந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தௌமியர் அவங்க கிட்ட இருந்த ஒரு மூணு சீடர்களை, தௌமியர் என்ற மகரிஷி ஒரு டைமில் அவர்கிட்ட படிக்க வந்த மூணு சீடர்கள், அருணன், பைதன், உபமன்யுவு, இந்த மூன்று சீடர்களுக்கும் எப்படி சோதனைகள் வைத்தார், அந்த மூன்று சீடர்களும் தௌமியர் மகரிஷியோட சோதனைகளை வெற்றி பெற்று குருவோட ஆசையை எப்படி வந்து பெற்றாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த கதைகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்றைய பதிவில் அருணன் எப்படி வந்து குரு வச்ச டெஸ்ட்டில் பாஸ் ஆகி தேர்ச்சி பெற்று முழு ஆசீர்வாதத்தையும் குருவோட அனுகிரகத்தை எப்படி பெற்றான், எப்படி ஞானம் பெற்றான், எப்படி வந்து இந்த உலகத்தில் புகழ் பெற்று வாழ்ந்தான் அப்படிங்கிறத எல்லாம் நம்ம நேற்று பதிவில் பார்த்தோம். இன்றைக்கி பாகம் இருபத்தி ஆறில் அடுத்த சீடன் பைதன், அவனுக்கு தௌமியர் என்னென்ன சோதனைகள் வைத்தார், அந்த சோதனையில் பைதன்கிற அந்த சீடன் வந்து வெற்றி பெற்றானா, தௌமியர் மகரிஷி கிட்டேருந்து முழு ஆசீர்வாதமும் அவனுக்கு கிடைச்சதா அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி வந்து கதை வந்து போயிட்டுருக்கு. அந்த அருணன் வந்து அவனுக்கு வச்சு சோதனைகளை தேர்ச்சி பெற்றுட்டான். குருவோட ஆசீர்வாதத்தோட ஆசிரமத்துலேருந்து கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டு கல்யாணம் செய்து கொண்டு உலக புகழ் பெற்று நல்ல வாழ்க்கையை வந்து வாழ்ந்தான், முழு ஞானத்தையும் பெற்று. இப்போ அடுத்ததாக இரண்டாவது சீடன் தௌமியர் என்ன பண்ணுறாரு, தன்னோட இரண்டாவது சீடனை வந்து சோதிக்க நினைத்து அவனை வந்து கூப்பிட்றாரு. பைதன் அப்படிங்கிற அந்த இரண்டாவது சீடன் அவனை கூப்பிட்டு, மகனே, வயல்வெளியில் வந்து நெல் பயிரின் அறுவடை காலம் நெருங்கி விட்டது. வயல்வெளியில் அறுவடை காலம்லாம் நெருங்கிருச்சு. நீ வந்து இரவும் பகலாக காத்து அறுவடை செய்து வா. இரவு பகலாக அதை வந்து காவல் காத்து அறுவடை செய்து கொண்டுட்டு வான்னு சொல்கிறாரு. இதை கேட்ட பைதன் என்ன பண்ணுறான், குருவோட சேவை செய்வதற்காக, அதாவது குரு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காரு, வயல்வெளிக்கு போயிட்டு அந்த நெற்பயிர்களை பாதுகாத்து இரவும் பகலுமாக அங்கேயே இருந்து பாதுகாத்து அறுவடை செய்து கொண்டுட்டு வான்னு. முதல் சீடனுக்கு தண்ணி பாய்ச்ச சொன்னார். அவனும் நல்லபடியாக தண்ணி பாய்ச்சினான், அந்த வேலையை செய்து முடித்தான். அது எப்படி உயிரை வந்து பணையம் வைத்து இப்போ இந்த இரண்டாவது சீடனுக்கு இரவும் பகலுமாக அறுவடை செய்ய வேண்டிய காலம் நெருங்கிருச்சு. வயல்வெளிக்கு போயிட்டு இரவும் பகலுமாக அந்த நெற்பயிர்களை பாதுகாத்து அறுவடை செய்து கொண்டுட்டு வாங்கிற ஒரு வேலையை வந்து கொடுக்குறாரு. குருவோட கட்டளைக்கு அடிபணிந்து குருவுக்கு வந்து சேவை செய்வதற்காக ஒரு அவகாசம் வந்து கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, இந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுறக்கூடாதுன்னு பைதன் என்ன பண்ணுறான், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறான். ஏன்னா ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு, தனிப்பட்ட ஒரு வாய்ப்பு. அதாவது பொதுவாக சீடர்களுக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பு இல்லாமல் தனியாக ஒருத்தனை கூப்பிட்டு குரு வந்து ஒரு சோதனை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அதான் அவனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரம். ஏன்னா நம்பி கொடுக்குறாங்கல்ல, பத்து பேர் இருப்பாங்க, பத்து பேரையும் சேர்ந்து ஒரு வேலை சொல்ல செய்ய சொல்கிறது எப்படி, தனியாக ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு இந்த வேலையை நீ செய் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நம்மளை முழு மனதாக நம்புகிறாரு குரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவனுக்கு வந்துடுது. அந்த உண்மையை வந்து புரிஞ்சுக்கிறான். குரு வந்து நம்மளை நம்புகிறாரு, அதனால தான் இவ்வளோ பெரிய வேலையை நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு. ஒரு வயல் வெளியை இரவும் பகலாக பாதுகாத்து அறுவடை செய்து கொண்டுட்டு வான்னு ஒரே ஒரு சீடனை பார்த்து அனுப்பி வைக்கிறார் அப்படின்னா அவனை எந்த அளவுக்கு நம்பணும் குரு. அதை சரியாக புரிஞ்சுக்கிட்ட பைதன் நமக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக வயலுக்கு போகிறான். பயிரை சென்று அதுங்க போய் இந்த வயல்வெளி பயிரெல்லாம் காவல் காத்து அறுவடை செய்வதற்கு நேரம் வந்த உடனே அதை அறுவடை செய்து அதை அதெல்லாம் அதை அடித்து அந்த நெல்லெல்லாம் தனியாக பிரிப்பாங்கள, பார்த்துருப்பீங்க. வயல்வெளியில் போயிட்டு அந்த நெற்பயிர்களெல்லாம் வந்து அறுவடை செய்து அதை வந்து தரையில் அடித்து அந்த நெற்பயிர்கள்லாம் வந்து தனியாக வந்து பிரிப்பாங்க. அந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு தனியாக வந்து சேர்க்கலாம். பிறகு குரு கிட்ட போயிட்டு நெல் எல்லாம் தயாராகி விட்டது, நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து கொண்டுட்டு வந்துடுவேன். நான் போயிட்டு அங்கே போயிட்டு அறுவடையெல்லாம் செஞ்சிட்டேன். அறுவடை செஞ்சதோட மட்டும் இல்லாமல் அந்த நெற்பயிர்களை எல்லாம் தரையில் போட்டு அடித்து அந்த நெற்பயிர்களை மட்டும், அதான் பயிர் தனியாகவும் நெல் கதிர்களை தனியாகவும் நான் வந்து பிரிச்சுட்டேன். இப்போ நீங்கள் அனுமதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நெல் மணிகள் நான் சேமித்து வச்சுருக்கேன் அந்த நெல் மணிகளை வீட்டுக்கு வந்து கொண்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு தௌமியர் மகரிஷிகிட்ட வந்து கேட்க சொல்கிறான். இதை கேட்ட தௌமியர் என்ன பண்ணுறாரு, சரி நீ போயிட்டு அந்த நெல் மணிகளை வந்து கொண்டுட்டு வான்னு என்ன பண்ணுறாரு, அவனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. நீ போயிட்டு இதெல்லாம் கொண்டுட்டு வாப்பா அப்படின்னு தன் அவர்கிட்ட இருந்த ஒரு மாட்டு வண்டியையும் ஒரு எருமை மாட்டையும் வந்து கொடுத்து அனுப்புகிறாரு. இந்த வண்டியில் ஏற்றி கொண்டுட்டு வான்னு ஒரு மாட்டு வண்டியையும் ஒரே ஒரு எருமை மாட்டை மட்டும்தான். அந்த மாட்டு வண்டிக்கு வந்து இரண்டு மாடுகள் வந்து தேவை. மாட்டு வண்டியை இழுக்கணும் அப்படின்னா ஒரு பக்கத்து ஒரு மாடு, இன்னொரு பக்கத்து இன்னொரு மாடு வந்து வேணும். ஆனால் ஒரு மாடு மட்டும்தான் குரு வந்து கொடுத்து அனுப்புகிறாரு. ஏன்னா அங்கே வந்து ஒன்று தான் இருக்குது ஆசிரமத்தில், ஒரே ஒரு எருமை மாடு தான் வச்சுருக்காங்க. ஒரு எருமை மாட்டையும் அந்த வண்டியையும் அவன் எடுத்துக்கிட்டு போகும் பொழுது ஒரு பக்கத்து என்ன பண்ணுறான், மாட்டு வண்டியின் ஒரு பக்கம் ஒரு மாடை கட்டிட்டு இரண்டாவது பக்கம் என்ன பண்ணுறான், தன்னோட கழுத்தில் அந்த மாட்டு வண்டியை வந்து கட்டிக்கிறான். கட்டிக்கிட்டு அந்த மாட்டு வண்டியை மாடோடு சேர்ந்து இவனும் இழுத்துக்கிட்டு போகிறான். எப்படி மாடோடு சேர்ந்து இவனும் தன்னோட தோளில் அந்த மாட்டு வண்டியை சுமந்து கொண்டு இழுத்து கொண்டு போகிறான். இப்படி போய் அங்கே நெல்லை எல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு முன்னாடி பக்கம் வந்து ஒரு எருமை மாட்டை வந்து கட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்து இவனோட கழுத்தில் வந்து இன்னொரு பக்கத்தை வச்சுட்டு இழுக்க ஆரம்பிக்கிறான். அப்படி இழுத்துக்கிட்டு வரும்பொழுது மாட்டோடு சேர்ந்து அந்த மாட்டு வண்டி, அதுவும் எப்படி பாரம் பாரம் ஏற்றியாச்சு வண்டியில், நெல் மணிகள் எல்லாம் மூட்டை மூட்டையாக ஏற்றியாச்சு, எவ்வளோ பாரமாக இருக்கும். அதையெல்லாம் இழுத்துக்கிட்டு வரும்போது அந்த மாட்டு வண்டியோட சக்கரம் வந்து ஒரு சேத்துல மாட்டிக்குது. அப்பொழுது அவன் எப்படியாவது குருவின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆவலோட சேத்து சேத்துல மாட்டு வண்டியோட சக்கரம் மாட்டிக்கிச்சு. மாடு வந்து இழுக்கணும், ரெண்டு பக்கத்து ரெண்டு மாடா. ஆனால் ஒரு மாடு தான் இருக்குது, ஒரு மாடு இழுத்துக்கிட்டு இருக்கு. அந்த மாடோடு சேர்ந்து இவன் வந்து இன்னொரு மாடாக வந்து இழுத்துக்கிட்டு இருக்கான். குருவோட வேலையை நம்ம செஞ்சாகணும், குரு நமக்கு கொடுத்துருக்கிற வேலையை நம்ம சரியாக செஞ்சு குருக்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிற அந்த ஆசையோடையும் ஆவலோடையும் எப்படியாவது அந்த சேத்துலேருந்து அந்த மாட்டு வண்டியை வெளியே கொண்டுட்டு வந்துடணும் அப்படின்னு தன்னோட முழு சக்தியையும் பிரயோகித்து வண்டியை வந்து இழுக்கிறான். பாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த நெல்மணிகளை ஏற்றலைன்னா கூட வெயிட் வந்து கம்மியாக இருக்கும். வெயிட்டை வேறு ஏற்றியாச்சு, இழுக்க முடியல. ரொம்ப சோர்வடைந்து போயிட்டான். இருந்தாலும் தன்னோட மன தைரியத்தை விடாமல் உடல் முழுவதும் முழு சக்தியும் பிரயோகித்து வந்து தொடர்ந்து இழுக்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு கட்டத்தில் சோர்வடைந்து மயக்கம் போட்டே விழுந்துறான். மயங்கி விழுந்துட்டான். ரொம்ப நேரம் ஆகிடுது. அவனை வந்து வீட்டுக்கு வந்து வரல, ஆசிரமத்துக்கு வரல. தௌமிய முனிவர் வந்து தேடிட்டு போகிறாரு. என்னாச்சுன்னு தெரியலையே, இவனை நம்ம கொடுத்து அனுப்பினோமே, வண்டியை வேற கொடுத்து அனுப்பினோம், மாட்டு வண்டியை ஒரு மாடை கொடுத்து அனுப்பினோம், மா இன்னொரு பக்கத்து இவன் வேற கட்டி இழுத்துட்டு போயிருக்கான், என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு தௌமியர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடரான பைதனை தேடிட்டு போகிறாரு. அந்த வயல்வெளி போகிற பாதையிலே போகிறாரு. போயிட்டு எங்கே இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இரவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல, ஆசிரமத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே போகிறாரு. அப்படி போகும் பொழுது போகிற வழியில் அவன் திரும்பி வரும்போது அந்த மயக்கம் போட்டு விழுந்ததை வந்து பார்க்குறாரு. மயங்கி கிடக்குறான். அதை பார்த்த குரு வந்து சீடனை வந்து எழுப்பி அவனோட விடாமுயற்சிக்கு, அவனோட குரு பக்திக்கு மிகவும் சந்தோஷம் அடைகிறாரு. ஏன்னா அவன் வந்து இழுத்து இழுத்து உடல் சோர்வடைந்த வரைக்கும் வந்து இழுத்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கான். நம்ம கொடுத்த வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட விடாமுயற்சியையும் குரு பக்தியையும் நினைத்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். இவ்வளோ விடாமுயற்சியோட குரு பக்தியோட அந்த முடியலைங்கிற அந்த வார்த்தை வாயிலேருந்து வராமல் இவ்வளவு தூரம் அவனோட முழு சக்தியையும் பிரயோகித்து கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடி இருக்கானே அப்படிங்கிறத பார்த்து அவர் சந்தோஷப்படுறாரு. முடியலைங்கிற அந்த வார்த்தை வாயிலேருந்து வராமல், அந்த எண்ணம் வராமல் கடைசி வரைக்கும் அவனோட முழு சக்தியையும் விட்டு கொடுக்காம எந்த அளவுக்கு பிரயோகிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரயோகித்து கடைசியில் மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு வந்து அவன் வந்து இதை வந்து செஞ்சிருக்கான்னா அவன் எவ்வளவு கடினமான ஒரு உழைப்பை வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அந்த குரு பக்தியை நினைத்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். அதெல்லாம் பார்த்து அவனை வந்து ஆசீர்வதித்து அவனை வந்து அவனுக்கு வந்து அனைத்து சாஸ்திரங்களையும் அனைத்து வேதங்களையும் கற்றுக் கொடுக்குறாரு. அவன் அந்த சோதனைகள் வந்து வெற்றி பெற்றுட்டான். வெற்றி பெற்று குருவோட ஆசையை வந்து அவனுக்கு வந்து கிடைச்சி, அருள் கிடைச்சிருச்சு, எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாரு.
சகல சாஸ்திரங்கள் அனைத்து வேதங்களையும் கற்றுக் கொடுத்து அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அவர் முழு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவனை எப்படி அந்த முதல் சீடன் அனுப்பி வச்சார் ஆசீர்வாதத்தோடு, அதே மாதிரி முழு சந்தோஷத்தோட அருணன் அனுப்பி வச்ச மாதிரி பைதனையும் அனுப்பி வைக்கிறாரு. நீ உன்னோட வீட்டுக்கு போயிட்டு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழு நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வைக்கிறாரு. அவனும் கல் நல்லபடியாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு உக உலக புகழ் பெற்று, அதாவது சமுதாயத்தில் நல்ல பேர் அந்தஸ்தோட ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறான். இரண்டாவது சீடனுக்கு எப்படி வந்து குருவோட ஆசி வந்து கிடைச்சது, அவனோட குரு பக்தி, அவனோட அந்த ஒரு கடினமான ஒரு உழைப்பு, விடாமுயற்சி, அவனோட கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காத அந்த குரு பக்தி, நம்பிக்கை, எப்படியாவது குரு காப்பாற்றிடுவாருங்கிற அந்த நம்பிக்கை இருந்ததுனால தான் அவன் வந்து இந்த அளவுக்கு மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு வந்து வேலை செஞ்சுருக்கான். அந்த நம்பிக்கைக்கும் அந்த பொறுமைக்கும் விடாமுயற்சிக்கும் அவனுக்கு கிடைத்த அந்த பரிசு என்னங்கிறத நம்ம இன்றைக்கி பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைய பதிவு குரு சரித்திரம் இருபத்தி ஏழாவது பதிவில் உபமன்யு என்ற சீடனுக்கு குரு வந்து என்ன தௌமியர் மகரிஷி வந்து என்ன பாடம் நடத்தினாரு, என்ன சோதனை கொடுத்தாரு, அந்த சோதனையில் குரு வச்ச அந்த சோதனையில் அவன் வந்து வெற்றி பெற்றானா, குருவோட அருளும் ஆசியும் மற்ற இரண்டு சீடர்கள் போல் அவனுக்கும் கிடைச்சதா, அந்த குருவோட தேர்வில் அவன் தேர்வு பெற்றானா அப்படிங்கிறத நாளைய பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் நல்லபடியாக குருவோட ஆசீர்வாதத்தோட, நம்ம சத்குருவோட ஆசீர்வாதத்தோட குரு சரித்திர கதைகளை வந்து கேட்டுட்ருக்கோம். எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. இனிமேலும் நல்லபடியாக போகும் நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.